போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய ஜனநாயகத்தின் எஜமானர்களாகிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, இந்த வெயில்ல இங்கே அனைவரும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆசி பெற்று இளஞ்சிங்கம் பாஜக மாநில தலைவர் நம்முடைய அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவை பெற்று தாமரை சின்னத்திலே போட்டியிடுகின்ற திரு A.P முருகானந்தம் அவர்களுக்கு இந்த சின்ன கிராமத்துல இவ்வளவு சிறப்பான ஒரு வரவேற்பை கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இப்ப இந்த சகோதரி எல்லாம் வந்து ஆழத்தை எடுத்து ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. தாய்மார்கள் நின்றுட்டு இருக்கீங்க. மறுபடியும் மோடி பிரதம அமைச்சராக வரணும், அதுதான் இப்ப நாடு முழுக்க இருக்கக்கூடிய வாக்காளர்களின் விருப்பம். 400 இடங்களுக்கு மேல் பெற்று நிச்சயமாக நரேந்திர மோடி பிரதமராக வருவார், அதுல மாற்றம் இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல இந்த திராவிட மாடல், சாராய மாடல், இந்த திராவிட கட்சிகளுடைய பிடியிலிருந்து இந்த தமிழ்நாட்டை விடுவிக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காகத்தான் நம்ம முருகானந்தம் அவர்கள் இந்த இடத்திலே நிற்கின்றார். நமக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், பாரதிய ஜனதா கட்சி சாதாரண கட்சி இல்லை. இங்க வந்திருக்கிறோம் நம்ம எல்லாரும், பொதுமக்கள் அங்க நிக்கிறீங்க, எல்லாரும் நிக்கிறீங்க. நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய சோதனை கொரோனா நோய். உலக நாடுகள்ல மக்கள் எல்லாம் செத்து செத்து மடிஞ்சாங்க. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி தடுப்பூசியை நம்ம நாட்டிலேயே தயாரித்து, இப்ப இங்க வந்திருக்கிறவங்க எல்லாரும் தடுப்பூசி போட்டிருக்கீங்களா? எல்லாரும் போட்டிருப்பீங்க. அதுக்கு ஏதாவது பணம் கொடுப்பீங்களா? நாட்டு மக்கள் அனைவருக்கும் 160 கோடி மக்களுக்கும் 2 முறை தடுப்பூசியை இலவசமாக போட்டு இந்த மக்களுடைய உயிரை காப்பாற்றிய கட்சி பிஜேபி. அது மட்டுமல்ல, அந்த நேரத்தில் நம்ம வேலைக்கு போக முடியல, ஊரடங்கு, வீட்டிலேயே இருக்கணும், யார் சோறு போடுவா? நரேந்திர மோடி அவர்கள் அந்த காலத்திலிருந்து இந்த நிமிடம் வரை ரேஷன் கடைகள் மூலமாக இலவசமாக உணவு தானியங்களை கொடுத்து இந்த நாட்டு மக்களுடைய பசியை ஆற்றிக் கொண்டிருப்பவர் நம்முடைய பிரதமர் மோடி. அவர் ஆட்சிக்கு வரணுமா? மழை வெள்ளம், மக்கள் பாதிக்கப்பட்டுட்டாங்க எல்லாரும். 3 நாளா சென்னை ஒரு மழைக்கு தாங்கல. 4000 கோடி பேக்கேஜ் நாங்க, 90% பணி முடிஞ்சதுன்னாங்க. மக்கள் நம்பி இருந்தா வீட்டுல எல்லாருமே மழை வெள்ளத்துல மூழ்கிட்டான், காப்பாத்துறதுக்கு யாரும் வரல. 3 நாள் ரொம்ப தவிச்சான். பணத்தை கொடுத்தா சரியாயிருவான்னு 6000 ரூபாய் கொடுத்தான். அந்த 6000 ரூபாயை இப்ப மோடி கொரோனா காலத்துல பெண்களுக்கெல்லாம் 500 ரூபாய் அனுப்பினார் மோடி. குடும்ப தலைவிகளுக்கு 500 ரூபாய் நேரடியாக வங்கி கணக்கில் வரவு வச்சார். ஆனா இவங்க அந்த 6000 ரூபாய உள்ளூர் திமுக காரங்கிட்ட கொடுத்து அதுக்கு டோக்கன் வாங்கி, எங்க எந்த காலத்துல இருக்கீங்க நீங்க?
ஒரு பொங்கல், ஒரு தீபாவளி, அதுக்கு ஏதாவது பரிசு அதுக்கு கொடுக்கறதா இருந்தா கூட அதுலயும் ஊழல். பணமா கொடுக்கறாங்க, அந்த பணமா கொடுக்கறதுலயும் அவங்க கமிஷன் எடுத்துக்குவாங்க. கிராமங்களிலே 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம், அதுலயும் கட்சிக்காரர் தலையிடுவாங்க, அதுல ஒரு கமிஷன் எடுத்துக்குவாங்க. இதெல்லாம் ஒழிச்சு கட்டணுங்கிறதுக்காகத்தான் நாட்டுல நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் ஜன்தன் திட்டம் எல்லா மக்களுக்கும் வங்கி கணக்கை துவக்கினார். நேரடியாக விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் வருடத்திற்கு உதவித்தொகை வருகுதுன்னா அதை வந்து நேரடியா வங்கி கணக்குல வரவு வைக்கிறார். மோடியினுடைய ஆட்சி டெல்லியில இருந்தா மட்டும் பத்தாது, நம்ம தமிழ்நாட்டுல வரணும். தமிழ்நாட்டுல மோடியினுடைய நல்லாட்சி வர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் நம்முடைய முருகானந்தம் அவர்கள் இங்கே மக்களை சந்திக்க உங்களை நோக்கி வந்திருக்காரு. கடந்த காலத்தில் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாரு அண்ணன் சுப்பராயன். அவர் வந்து ஓட்டு கேட்க வந்திருப்பாரு. அதுக்கப்புறமா மறுபடியும் இப்ப ஓட்டு கேட்க தான் வர்றாரு. நன்றி சொல்ல கூட வந்திருக்க மாட்டாரு. நம்முடைய இந்த சுப்பராயனால இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு என்ன நன்மை நடந்திருக்கு? திருப்பூர்ல பனியன் தொழில் மேன்மை அடைஞ்சிருக்கா? அல்லது விவசாயிகளுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா? கிராமப்புறத்துல இளைஞர்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கா? ஒரு நாளாவது இந்த சுப்பராயன் நம்முடைய நாடாளுமன்றத்துல போய் இந்த திருப்பூர்ல, இந்த அவிநாசியில, இந்த நம்பியூர்ல இந்த மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு என்னைக்காவது பேசியிருக்காரா? நீங்க அப்படி பேசுறதா பேப்பர்ல படிச்சிருக்கீங்களா? அவங்க வேலை அதல்ல. இந்த சுப்பராயனால எந்த நன்மையும் கிடையாது. எப்பேற்பட்ட தொழில் நகரம் திருப்பூர், எப்பேற்பட்ட ஊர் அவிநாசி, எப்பேற்பட்ட சிறந்த கிராமம், விவசாயிகள் நிறைந்த கிராமம். இந்த கிராமம் இங்கே மத்திய அரசோடு ஒத்துழைத்து வேலை செய்தால் பல வளர்ச்சி திட்டங்கள் இங்கே வந்திருக்கும். நரேந்திர மோடி நம்முடைய தமிழ்நாட்டுக்கு இதுவரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்ட நிதியை விட 11,50,000 கோடி ரூபாய் தமிழகத்துக்கு நிதி கொடுத்திருக்காரு. இவங்கெல்லாம் சும்மா பொய் பிரச்சாரம் பண்றாங்க. ஜிஎஸ்டி வரி வாங்கிட்டாங்க, அவங்க 22 பைசா தான் கொடுக்குறாங்க. பச்சை பொய், ஜமக்காலத்துல வடிகட்டின பொய். உண்மையில ஜிஎஸ்டியில 50% மாநிலம் முதல்லயே எடுத்துக்குது, மீதி இருக்கிறதையும் வாங்கிக்கிறாங்க. ஜிஎஸ்டி வரி நிலுவை என்பது தமிழகத்துல கிடையாது, ஜீரோ. நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்துல அவங்கள பார்த்து கேட்டாங்க, எத்தனை வரி பாக்கி இருக்கு கொண்டு வா, ஜீரோ. டிஆர் பாலு நாடாளுமன்றத்தில் ஒத்துக்கிட்டாரு. ஆனா வெளியே வந்து போய் பேசுறாங்க மோடி பணம் கொடுக்கலன்னு. எதுக்கு பணம் வாங்குற நீ?
நீ பணம் வாங்கி உன் குடும்ப தொழிலை மேம்படுத்திக்கிறதுக்கு, நீ பணம் வாங்கி உன்னுடைய சினிமா கம்பெனியை நடத்திக்கிறதுக்கு, நீ பணம் வாங்கி எங்க பார்த்தாலும் ஜி ஸ்கொயர் மனை வணிகம் பண்றதுக்கு, இவங்க நடத்துற தொழிலெல்லாம் லாபத்துல இயங்குதா? இவங்க நடத்துற சாராய கம்பெனி லாபத்துல இயங்குது. இவங்க நடத்துற மனை வணிகம் இல்லையா, ரியல் எஸ்டேட் லாபத்துல இயங்குது. இவங்களுடைய ரெட் ஜெயண்ட் சினிமா கம்பெனி லாபத்துல இயங்குது. ஆனா தமிழ்நாடு அரசு இப்ப பட்ஜெட் போட்டாங்களே, எத்தனை கோடி கடன்? 8 லட்சம் கோடி கடன். பத்தாதுன்னு மறுபடியும் 1.5 லட்சம் கோடி கடன் வாங்கணும்னு திட்டம் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு தமிழர்களையும் கடன்காரனாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு குடும்பம் பிழைக்க வேண்டும் என்பதற்காக. அண்ணாமலை அவர்கள் இவர்களுடைய ஊழலை அம்பலப்படுத்துகிறார். டிஎம்கே ஃபைல்ஸ் 1, டிஎம்கே ஃபைல்ஸ் 2. அண்ணாமலையை விட திமுக காரனை இவங்க ஊழல் அம்பலப்படுத்துறாரு. மு.க. ஸ்டாலினுடைய நிதியமைச்சர் அவர் என்ன பேசினாரு? டெலிபோன்ல எல்லாரும் கேட்டிருப்பீங்க. என்ன சொல்றாரு? 30,000 கோடி ரூபாய் அவங்க அப்பா சம்பாரிச்சதை விட, அவங்க தாத்தா சம்பாரிச்சதை விட அதிகமா சம்பாரிச்சிட்டாங்க முதல் குடும்பம். யாரு? உதயநிதி சபரீசன். இன்னொரு திமுக மூத்த அமைச்சர் துரைமுருகன், அவரை பத்தி அவங்க கட்சிக்காரரே பேசுறாரு. 60,000 கோடி ரூபாய் மணல்ல மட்டும் சம்பாரிச்சிருக்காங்க. எத்தனை கோடி? 60,000 கோடி. சின்ன ஊழல்லாம் கிடையாது. அப்புறம் நம்ம கரூர் கேங் 10 ரூபா பாலாஜி இல்லையா, பாட்டில் பாலாஜி ஜெயிலில் இருக்கிறார். இன்னொருத்தர் பொன்முடி, அவர் எங்க நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். மண்ணை சுரண்டி வித்திருக்கான், மண்ணை சுரண்டி வித்திருக்கான். இந்த ஊழலை ஒழிப்பதற்காகத்தான் நம்முடைய பார்ப்புகழ் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய பிஜேபி ஒரு வெற்றி கூட்டணி, சாதாரண கூட்டணி இல்ல. இங்கே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகள் வருகை தந்திருக்கிறார்கள். ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு இந்த கூட்டணியிலே அங்கம் வகித்து, இந்த கூட்டணி தான் உண்மையான சமூக நீதி கூட்டணி என்று சொல்லி இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நம்முடைய பிஜேபியை ஆதரித்து இன்றைக்கு முருகானந்தம் அவர்களுக்கு நம்ம பார்க்கிற கிராமத்துல எங்க பார்த்தாலும் பாமக இளைஞர்கள் நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்திருக்காங்களா இங்க? அண்ணா அண்ணா வணக்கம், ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ஏடிஎம்கே, அந்த ஏடிஎம்கே தொண்டர்களுடைய உரிமை மீட்பு இயக்கம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவருடைய ஆசிகளை பெற்று, டிடிவி தினகரனுடைய ஆசிகளை பெற்று, தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா ஜி.கே. வாசன் அவர்களுடைய ஆசியை பெற்று, நம்முடைய ஜான் பாண்டியன் அவர்களுடைய ஆசிகளை பெற்று, இப்படி கூட்டணி கட்சிகளுடைய ஆசிகளை எல்லாம் பெற்று ஒரு வெற்றி வேட்பாளராக நம்முடைய ஏபி முருகானந்தம் நல்லா படிச்சவருங்க. நீங்க பாக்குறக்க விரும்பி எல்லாம் வெயில்ல நானே வரும்போது நம்ம பொன்னுசாமி கிட்ட சொல்லிட்டே வந்தேன். கடுமையான உழைப்பாளி, சாதாரண ஆள் இல்ல. நரேந்திர மோடியினுடைய நம்பிக்கைக்குரியவர் நம்முடைய ஏபி முருகானந்தம். இந்த தொகுதியில சீட்டு வாங்குறதுக்கு பல பேர் முயற்சி பண்ணாங்க. ஒரு தொண்டனுக்கு சீட்டு கொடுக்கணும், பிஜேபி தான் நடக்கும். ஏபி முருகானந்தத்துக்கு சீட்டு கொடுத்திருக்காங்க.
இன்னைக்கு நம்முடைய திருப்பூர்ல இந்த திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி ஒரு நல்ல வளர்ச்சியுடைய தொகுதியாக நரேந்திர மோடி எல்லா திட்டம் வரணும். யாருங்க இந்த நாட்டுல இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி, நீங்க பாருங்க, இங்க எல்லாம் எங்க பார்த்தாலும் திமுக வந்தாலே என்ன வந்துடும்? கரண்ட் கட்டு வந்துடும். திமுக வந்தா என்ன வந்துடும்? கரண்ட் கட்டு வந்துடும். நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை பிரதமரானால் கரண்ட் பிரச்சனைக்கு தீர்வு. மோடியின் கேரண்டி. என்ன கேரண்டி? இனிமேல் மின் கட்டணம் கட்ட வேண்டியதில்லை. உங்கள் வீட்டில், உங்கள் வீட்டு கூரையில் நீங்கள் மின்சாரம் உற்பத்தி பண்ணிக்கலாம். அதுக்கு மானியம் கொடுக்கும் கவர்மெண்ட். சோலார் ப்ராஜெக்ட் எப்பேற்பட்ட நல்ல ப்ராஜெக்ட்டுங்க. நாங்க வந்து இலவசமா அதை கொடுப்போம் இதை கொடுப்போம்னு ஓட்டு கேட்கல. குஜராத்ல நரேந்திர மோடி எப்படி 3 முறை முதலமைச்சராக இருந்தார், எப்படி ஓட்டு கேட்டார்? நாங்கள் இலவச மின்சாரம் என்று சொல்ல மாட்டோம், தடையற்ற மின்சாரம் தருவோம் என்று ஓட்டு கேட்டார் நம்முடைய நரேந்திர மோடி. ஆனா இவன் என்னங்கிறான்? நான் வந்தா நகை கடன் ரத்து, நான் வந்தா கல்வி கடன் ரத்து, நான் வந்தா நீட் கையெழுத்து, என்னெல்லாம் பொய் பேசி ஓட்டு வாங்கினாங்க மக்களை ஏமாத்தி. இந்த மக்களை ஏமாற்றக்கூடியவர் அல்ல மோடி, கேரண்டி கொடுக்கிறார் மக்களுக்கு. இப்ப பெட்ரோல் டீசல் நம்ம நாள கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. நீங்க இந்த மூணாவது முறை ஏன் நாம மோடி வரணும்னு நினைக்கிறோம்னா, இந்த பெட்ரோல் டீசல் பிரச்சனைக்கு தீர்வு வச்சிருக்காரு மோடி. நம்முடைய தேர்தல் அறிக்கையில வருது, பெட்ரோல் டீசலுக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய கரும்பு, அதிலே அந்த கரும்புல சக்கரை தயாரிக்கிறீங்க, கூடவே இவன் சாராயம் தயாரிக்கிறதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்கிறான். புரியுதுங்களா? ஆனா நம்ம மோடி அவர்கள் கரும்பிலே இருந்து எத்தனால் எடுத்து அந்த எத்தனாலை பெட்ரோலோடு கலந்து அதை மக்களுக்கு விநியோகித்து பெட்ரோல் டீசல் செலவை பாதியாக குறைக்கக்கூடிய திட்டத்தை நம்முடைய நரேந்திர மோடி இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்ம நாட்டை ஏமாந்திருந்தா நீங்க கருணாநிதிக்கு பெரிய வீடு, சின்ன வீடு, பல வீடு இருக்குது. பெரிய குடும்பம் அவருடைய குடும்பம், மு.க. ஸ்டாலின் குடும்பம் பெரிய குடும்பம், எல்லாம் குடும்பத்துக்கு ஒரு ஊரை எழுதி வச்சுட்டானுங்க. அதே மாதிரி தான் கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி தான் காஷ்மீர்ல ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர், அதே மாதிரி தான் சீனா அக்ஷய் சீன். மூன்றாவது முறையாக நம்முடைய நரேந்திர மோடி பிரதமர் ஆகிற பொழுது கச்சத்தீவு மீட்கப்படும், கண்ணகி கோயில் காக்கப்படும், நம்முடைய ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் மீண்டும் நம்முடைய இந்தியாவோடு இணைக்கப்படும். இதுக்காகத்தான் மோடி பிரதமர் ஆகணும். மோடி பிரதமர் ஆகணும்னா அவர் குடும்பத்துல ஏதாவது வாரிசு உண்டா? அவருக்கு மனைவி, துணைவி, இணைவி எல்லாம் உண்டா? பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய தாயார் சிவகாமி அம்மையார் விருதுநகரிலே கிராமத்திலே வாழ்ந்தார். ஒரு நாள் கூட காமராஜர் அந்த அம்மாவை மெட்ராஸுக்கு கூட்டிட்டு போகல. அதே மாதிரிதான் என் தலைவன் மோடி இன்றைக்கு பிரதமராக 9 ஆண்டு காலம் பிரதமருடைய இல்லத்தில் இருக்கார். ஒரு நாளாவது அவங்க அம்மா அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்களா? ஒரு நாளாவது அவங்க அண்ணன் தம்பிக்கு அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்களா? 24 மணி நேரம் தேசத்தை பற்றிய சிந்தனை. அவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க. அவங்க அம்மா ஹீராபென் 101 வயசு.
அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. மோடி நேரடியா வர்றாரு. சொந்தக்காரர் மட்டும் இருந்தா போதும், பங்காளி இருந்தா போதும், யார் அந்த சடங்கு செய்யறாங்களோ அவங்க மட்டும் இருந்தா போதும். மோடி நினைச்சிருந்தா அமெரிக்க அதிபர் வந்திருப்பான், மோடி நினைச்சிருந்தா ரஷ்யா அதிபர் வந்திருப்பான், எல்லாரும் வந்திருப்பான். ஆனால் வந்து 3 மணி நேரத்திற்குள்ளாக தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்துவிட்டு அடுத்த 3 மணி நேரத்திற்குள்ளாக கல்கத்தா சென்று வந்தே பாரத் ரயிலை துவக்கி வைத்தார் மோடி. இப்படிப்பட்ட தலைவன் எங்காவது கிடைப்பானா? காமராஜருக்கு அப்புறம் நம்முடைய நாட்டை, தமிழ்நாட்டை உத்தமர் ஓமந்தூரார் முதல் முதலமைச்சர். அந்த காலத்துல பிரீமியர் உத்தமர் ஓமந்தூரார், பேரே உத்தமர், லஞ்ச ஊழலுக்கு நெருப்பானவர், விவசாயிகளின் முதலமைச்சர், தமிழ் வளர்த்த முதலமைச்சர். அவருக்கு பிறகு மூதறிஞர் ராஜாஜி தமிழ்நாட்டிற்கு வந்தார். அவருக்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர். அந்த வரிசை பக்தவச்சலம். அதனை தொடர்ந்து 67 வந்துட்டாங்க சினிமாக்காரங்க, அடுக்குமொழியில பேசுறவங்க, வெட்டி இடத்துல வைரம் வரும், தட்டி இடத்துல தங்கம் வரும், திண்ணையில படுத்தாவது திராவிட நாடு, ரூபாய்க்கு 3 படி அரிசி. அந்த 3 படி போட முடியுமான்னு நாங்க கேட்கல, ஈவேரா கேட்டாரு, எப்படி போட முடியும்? 3 படி எப்படி போட முடியும்? 3 படி லட்சியம், ஒரு படி நிச்சயம் தான். அந்த ஒரு படியும் போடல. இலவச டிவி, கையளவு நிலம் தருவேன், இந்த வாக்குறுதி எல்லாம் யார் கொடுத்தது? இதெல்லாம் அண்ணா, கருணாநிதி, இவங்க எல்லாம் பூரா மக்களை இலவசங்களை கொடுத்து மக்களுக்கு சினிமா போட்டு காட்டி இந்த திராவிட இயக்கம் ரெண்டுமே மாறி மாறி இந்த தமிழ்நாட்டை போண்டி ஆக்கிட்டான், லஞ்ச ஊழல் ஆக்கிட்டான், லஞ்ச ஊழலை நியாயப்படுத்துறான். பொன்முடி ஒரு இடத்துல பேசுறாரு, லஞ்ச ஊழல். நாங்க என்ன இந்த சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு இந்த அண்ணாமலை, எப்ப பார்த்தாலும் நாங்க வாங்கிட்டோம் வாங்கிட்டோங்கிறாரு, கோடி கோடியா வச்சிருக்கோங்கிறாரு, டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிடுறாரு. ஏங்க ஏடிஎம்கே காரனை ஏங்க வெளியிடல? அட நான் லஞ்சம் வாங்கல அப்படின்னு அவன் சொல்லல, ஏன் அவன் வாங்கினா அதையே நீ சொல்லல? எப்படிப்பட்ட ஆள் பாருங்க, ஒத்துக்கிறாரு, நாங்க சில கோடி வாங்கினோம், ஏடிஎம்கே பல கோடி வாங்கிருச்சு. லஞ்ச ஊழலுக்கு நரேந்திர மோடி நெருப்பு போன்றவர். மோடி அறிவித்து விட்டார், சென்னை கூட்டத்தில் சொன்னார் மோடி, நாங்கள் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் இந்த லஞ்ச ஊழல் சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்து மக்களுக்கு ஒப்படைப்போம். மோடியின் கேரண்டி, மோடியின் கேரண்டி. நல்ல நிர்வாகம், நேர்மையான நிர்வாகம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கை நேர்மையான முறையிலே பராமரிப்பது, வறுமையை ஒழிப்பது. இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லதே நடக்கக்கூடாதுன்னு இருக்கான் திமுகவும் அதிமுகவும். மெயின் கம்யூனிஸ்ட்காரன் இந்த தொகுதியில எம்பியா இருக்கிறானே, ஒரு தொழில் நல்லா நடக்கிற கூட மாட்டான், ஒரு தொழில் நல்லா நடக்கிற கூட மாட்டான்.
இந்த கம்யூனிஸ்ட்காரன் கரண்ட் தயாரிக்க கூடாதும்மா, கம்யூனிஸ்ட்காரன் நல்ல ரோடு போடக்கூடாதும்மா, 8 வழி சாலை கடுமையான எதிர்ப்பு, பசுமை வழி சாலை. இப்ப மோடி வாஜ்பாய் எல்லாம் ரோடு போட்டாங்க. வாஜ்பாய் தான் தங்கநாக்கர சாலை போட்டாரு. நல்லாட்சியின் நாயகன் எங்களுடைய தலைவர் வாழும் மகாத்மா வாஜ்பாய் நல்லாட்சியின் நாயகன். நல்ல ரோடு, நல்ல துறைமுகங்கள், நல்ல ரயில் வசதிகள், இதெல்லாம் யார் ஆட்சியில் நடந்தது? எல்லாம் மோடியினுடைய ஆட்சியில் நடந்தது தான். தமிழ்நாட்டிலையும் மோடியினுடைய ஆட்சியில் நடந்தது தான். மோடி அங்கிருந்து திட்டங்களை அறிவிக்கிறார். கிராமங்கள் தோறும் குடிநீர், ஜலஜீவன் திட்டம். அந்த ஜலஜீவன் திட்டம் நம்முடைய தமிழ்நாட்டிலே 17 லட்சம் கிராமங்கள், 17 லட்சம் பகுதியில பயனடைஞ்சிருக்குது. வீட்டில் அடுப்பெரியக்கூடிய திட்டம், உஜ்வலா திட்டம், சமையல் எரிவாயு திட்டம், இப்படி நிறைய திட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டம் எல்லாம் மக்களுக்கு போய் சேராம ரெண்டு பேரும் பாத்துக்கிறான். நீங்க இந்த முருகானந்தம் போட்ட போர்டு, அண்ணாமலை போட்ட போர்டு, அதிமுக காரனும் திமுக காரனும் இப்ப ஒண்ணு சேர்ந்துட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாவது பிஜேபி வந்துடக்கூடாது, எப்படியாவது தோக்கடிக்கணும். ஏன்னா வந்துட்டா லஞ்சம் வாங்க முடியாது, வந்துட்டா ஊழல் பண்ண முடியாது. ஏன்னா இவன் ஊழல் பண்றதுல இவ்வளவு கோடி அவ்வளவு கோடி. கருணாநிதி ஊழல் பண்றதை நியாயப்படுத்தினார். கருணாநிதி என்ன தெரியுமா சொன்னாரு? எப்ப ஆட்சிக்கு வந்தா ஊழல் பண்ணத்தானப்பா செய்வாங்க, தேன் எடுத்தா புறங்கைய நக்குவான். கருணாநிதி சொன்னார் தெரியுமா உங்களுக்கு? தேன் எடுத்தவன் புறங்கையை நக்குவான், தேனை எடுத்தவன் கையை நக்குவான். புறங்கையை நக்குனதுக்கே தமிழ்நாடு கஜானா காலியாய் போயிருச்சு. இவன் முழு கையை நக்கிருந்தா என்ன ஆயிருக்கு? நீங்க யோசனை பண்ணி பாருங்க. இப்படிப்பட்ட லஞ்ச ஊழல் பிசாசுகளை விரட்டி அடிக்க வேண்டும், பிரிவினைவாதிகளை, தேச விரோதிகளை ஒடுக்கிட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருப்பூர் தொகுதி, திருப்பூர் குமரன், திருப்பூர்னால திருப்பூர் குமரன், அந்த திருப்பூர் குமரனுடைய புகழை கெடுக்கக்கூடிய வகையிலே வேண்டும் என்ற அங்கதான் அண்ணாவும் ஈவேராவும் சந்திச்சாங்கன்னு கொண்டு வந்து வச்சிருக்கான். நல்ல வேளை கருணாநிதியை வச்சிருப்பான். கருணாநிதி கொண்டு வந்து வைக்கிறதுக்கு ஐடியா பண்ணான். நம்ம எல்லாம் போராட்டம் பண்றதுனால அங்க அதை விட்டுட்டாங்க. எங்க எந்த பஸ் ஸ்டாண்டு திறந்தாலும் கருணாநிதி பேரு, எங்க பார்த்தாலும் கருணாநிதிக்கு சிலை, கருணாநிதி கடல்ல பேனா, அதுக்கெல்லாம் நிதி இருக்குது. ஆனா மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கறதுக்கு நிதி இல்ல, பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் திட்டம் நிதி இல்ல, கருணாநிதிக்கு செலவைக்கிறதுக்கு நிதி இருக்குது. இந்த அவல ஆட்சி, இந்த கழகங்களின் ஆட்சி தமிழகத்திலே முற்று பெற வேண்டும், ஒரு அரசியல் மாற்றம் வரணும். அதான் இன்னைக்கு மக்கள் எல்லாம் சொல்றாங்க. எங்க பார்த்தாலும் எண்மண் எண்மக்கள் யாத்திரைக்கு மிகப்பெரிய வரவேற்பு. நீங்க பல்லடத்திலே கூடிய கூட்டம், அந்த கூட்டத்தை நடத்துனதே நம்முடைய A.P முருகானந்தம் தான். அந்த பல்லடத்துல அவ்வளவு பெரிய கூட்டத்தை சிறப்பாக நடத்தியவர். இவருடைய அரசியல் வரலாறு, அரசியல் பின்னணி, அரசியல் அனுபவம், உழைப்பு, இதெல்லாம் இந்த மக்களுக்கு பயன்படணும். நல்ல வேட்பாளர். எல்லாம் வர்ற 19ஆம் தேதி அவங்க எல்லாம் பணத்துல நம்பிக்கை உள்ளவங்க. அவங்ககிட்ட லாட்டரி மாஃபியா இருக்கு. அது போக இப்ப புதுசா போதை இல்லைங்களா, ஜாஃபர் சாதிக் போய் நிதி கொடுத்திருக்கிறாரு, ஸ்டாலினுக்கு நிதி கொடுத்தாரு. பாத்தீங்களா போட்டோ? ஜாஃபர் சாதிக் இப்ப என்ன பிரச்சாரம் பண்றாங்கன்னா எல்லாருமே படத்தை காட்டுறாங்க. எடப்பாடி ஒரு படத்தை காட்டுறான், நீ பல்ல காட்டுறேங்கிறாரு. இவன் ஒரு படத்தை காட்டுறான், இல்ல நீ கால் கீழே விழுந்துட்டேங்கிறான். புரியுதுங்களா? நாம இந்தியாவினுடைய வளர்ச்சி என்கிற படத்தை, வளமான தமிழகம் வலிமையான பாரதம் என்கிற திட்டத்தை மையமாக வைத்து உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி இதோ இந்த தாமரை வருகை தந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் தவறாமல் 19ஆம் தேதி போய் பணம் கொடுப்பான். நிறைய தடுக்கிறோம். இப்ப பிஜேபியில ஒரு கொள்கை முடிவு, நாம ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம் என்பது பிஜேபியுடைய கொள்கை முடிவு. அந்த கொள்கையின்படிதான் நாங்க இருப்போம். மற்றவங்க பணம் கொடுத்தாலும் அதை தடுப்போம். அதுக்கான முயற்சியை இங்க இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்கள், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பார்ப்புகழ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய காவிப்படை வீரர்கள் நிச்சயமாக அதை செய்வோம். ஆனாலும் அவங்க பணம் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்ககிட்ட இன்னைக்கு அவன் நம்பி நிக்கிறதே அதுலதான் நிக்கிறான். அதெல்லாம் நாம தடுத்து நிறுத்தி ஜனநாயகத்தை நாம் மலரச் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் அனைவரும் காலையிலேயே வந்து ஓட்டு போடணும். நீங்க எல்லாம் இங்க இருக்கிறவங்க எல்லாரும் காலையிலேயே ஓட்டு போடணும். மோடிக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு பாக்கியம் வேணுங்க. இந்த நாட்டுல மோடிக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு பாக்கியம் வேணும். கடவுளுக்கு பூ போடுற மாதிரி, நம்ம பூஜை பண்ற மாதிரி, புரியுதுங்களா? காலையில நேரத்திலேயே எல்லாம் நல்லா தியானம் பண்ணிட்டு நேரா வாங்க, போய் முதல்ல நம்முடைய ஓட்டுகளை பதிவு பண்ணுங்க. நம்முடைய ஓட்டுக்கள் தவறாமல் தாமரை சின்னத்துல, இது எத்தனாவது இடத்துல இருக்குங்க? நம்ம பேலட் பேப்பர் 4வது இடத்துல, தேசிய கட்சி தாமரை சின்னம் 4வது இடத்துல இருக்கு. தவறாமல் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள் தாழ் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். இங்கே ஒரு சிறப்பான வரவேற்பை கொடுத்த அனைத்து கட்சி, இப்ப இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், அவர் ஹரி வந்திருக்காரு, அவர் இந்து மக்கள் கட்சியினுடைய இந்த மாவட்ட தலைவர், அவர் மணி இருக்காரு. அதே மாதிரி இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள், ஐயா OPS அவர்களுடைய நிர்வாகிகள், விசுவாசிகள், அதே போல அண்ணன் டிடி தினகரன் அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள், தமிழ் மாநில காங்கிரஸ் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் பிரச்சாரத்தை செவிமடுத்ததற்கு நன்றி. ரொம்ப நன்றிங்க. வணக்கம். நன்றி, வணக்கம்.